அனைவருக்கும் வணக்கம். ஸோ Malgopayல எப்படி ப்ரீமியம் பிளான் ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ அது மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏன்னா நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் கேட்டிருந்தாரு, அது மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு அவருக்காகவே இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நம்ம Malgopay open பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம லிங்க் வழியாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம பேர் வந்து மோகன்ராஜ் சுப்ரமணியன் காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம லிங்க்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா ரெஃபர் கோட் தெரியலாம் கேட்டு வாங்கிக்கோங்க. டேரெக்டாக ஜிபேல போய் இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ரெஃபர் கோட்லாம் காட்டாது. நீங்கள் நம்ம லிங்க் வழியாக நம்ம பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து ரெஃபர் கோட்லாம் காட்டும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதா ஈஸி தாங்க. மொபைல் நம்பர், OTP வரும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜில் உங்கள் டீட்டெயில் கொடுக்க போகிறீங்க. நம்மளோட நேமும் வந்து சோவாதான் மோகன்ராஜ் சுப்ரமணியன் சொல்லி சோவாதான் சொல்லி பார்த்துக்கோங்க. நம்ம ரெஃபர் கோட்லாம் காட்டும். அப்படின்னா காட்டுச்சுனா மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். எல்லாம் வந்து நம்மகிட்ட கேட்டு பண்ணுங்கள். சரியா? ஓகே, இப்போ வந்து நீங்கள் எல்லாமே லாகின் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஃப்ரீயாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரீமியம் பிளானும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீயாக யூஸ் பண்ணால் என்ன பலன்னு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அதாவது கேஷ்பேக் நீங்கள் ஃப்ரீயாக வரீங்க, ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறீங்க. ஓகேவா? மொபைல் ரீசார்ஜ்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். ஸோ ஃப்ரீ யூசர்ஸ் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா ஏர்டெல் ஜியோக்குலாம் 1% கேஷ்பேக் கிடைக்கும். ஓகேவா? இதே வோடாஃபோனுக்கு 2% கேஷ்பேக், பிஎஸ்என்எலுக்கு 2.5% கேஷ்பேக். ஓகேவா? இதே ப்ரீமியம் பாருங்கள், ப்ரீமியம் சொல்லி போட்டு இந்த பர்சன்டேஜ் போட்டிருக்கா. ப்ரீமியம் பிளான் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ கேஷ்பேக்லாம் அடிஷ்னலாக அதிகமாக கிடைக்கும். ஓகேவா? எத்தனை மடங்கு அதிகமாக கிடைக்குது? 5 மடங்கு கிடைக்குது இல்லையா? 4 மடங்கு. இது கூட கம்பேர் பண்ணும்போது 4 மடங்கு அதிகமாக. ஓகேவா? ஸோ இது கூட கம்பேர் பண்ணும்போது 5 மடங்கு அதிகம். ஸோ இங்கே பாருங்கள், ப்ரீமியம் பிளானில் ஏர்டெலுக்கும் ஜியோக்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது 5% கேஷ்பேக் கிடைக்கும். அதே மாதிரி வோடாஃபோனுக்கு பண்ணும்போது 7% கிடைக்கும், பிஎஸ்என்எல் பண்ணும்போது 8% கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம ப்ரீமியம் பிளான் எடுக்க சொல்கிறது. ப்ரீமியம் பிளான் எடுத்தால் எண்ணற்ற பெனிஃபிட் கிடைக்குது. ஸோ இதே ஃப்ரீ யூஸருக்கு ரீசார்ஜ் ஆஃப் இது மட்டும் தான். ஓகேவா? அது மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இதே ப்ரீமியம் எடுத்தீங்க அப்படின்னா ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். டெய்லி 365 நாளும் ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். அந்த ஸ்க்ராட்ச் கார்ட்லையும் நம்ம வந்து 5 ரூபா, 10 ரூபா, 64 ரூபா, 74 ரூபா, அயன் பாக்ஸ், டிவி, ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? Sometime better luck next time வருது, அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ப்ரீமியம் பிளான் போட போகிறேன். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரீமியம் இங்கே காட்டிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ யூசர்ஸ்க்கு எல்லாமே இங்கே வந்து ப்ரீமியம் சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699 ரூபா லிமிடெட் டைம் ஆஃபர் தான். ஓகேவா? இது வந்து ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன், ஒரு வருஷம் பேக்கேஜ். இது 1699 ப்ளஸ் GST 18% வரும். ஓகேவா? இப்போ வந்து கம்பெனி லான்ச் ஆகி லான்ச்சிங் ஆஃபராக வந்து லிமிடெட் டைம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு 1 மந்த் தான் ஆகுது லான்ச் ஆகி. ஓகேவா? இது எப்போ வேணால் சேஞ்சஸ் ஆகலாம். அதனால் சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? 699 ரூபா ப்ளஸ் GST 18% இங்கேயே காட்டும். ஸோ இங்கே சப்ஸ்கிரிப்ஷன் நவுன் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இது எடுக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் சொல்லி இங்கேயே போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், கேஷ்பேக்கு இந்த மாதிரி கிடைக்குது, டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்குது. ஸோ ரெஃபர் போனஸாக வந்து 200 ரூபா ரெஃபர் பண்ணால் 200 ரூபா கிடைக்கும். ஃப்ரீ யூஸருக்குலாம் ரெஃபர் பண்ணால் போனஸ் எதுவும் கிடையாது. இதே ப்ரீமியம் வந்து ரெஃபர் பண்ணால் தான் போனஸ். ஓகேவா? இதே ரெஃபர் பை கிளப்பு மாதம் மாதம் குழுக்கள் நடைபெறும். அந்த குழுக்களில் உங்களுக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுக்குள்ளே வாங்க, இந்த பிளான் எடுத்துக்கோங்க. இது வந்து சப்ளை நோன் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இங்கே சாரி கீழே இருக்கு பாருங்கள், இந்த சப்ஸ்கிரைப் நவுன் இருக்கா, சப்ஸ்கிரைப் நவுன் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இமெயில் வெரிஃபை பண்ண சொல்லி கேட்குது. இமெயில் வெரிஃபை வந்து கொடுத்துக்கணும் நீங்கள். மறுபடியும் வந்து நான் ஹோம் பேஜ் வந்துட்டேன். இமெயில் வெரிஃபை பாருங்கள், இங்கே ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து இமெயில் வந்து நான் கொடுத்துருப்பேன். இங்கே இந்த இடத்துல வந்து இன்ட்டு மார்க் இருக்கு இல்லையா, க்ரீன் டிக் காட்டணும். ஸோ நான் இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணாவே ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ வெரிஃபைன்னு சொல்லி நம்ம கிளிக் பண்ணணும். வெரிஃபைன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே ஒரு நிமிஷம் டைம் ஓடுதுங்க, ஓகேவா? ஸோ இமெயிலில் போயிட்டு நான் வெரிஃபைன்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, இமெயில் அடிக்கி இந்த டைமிங் பார்த்துக்கோங்க. இந்த டைமிங் வந்து 12:20. நிறைய பேர் 4-5 வாட்டி கொடுக்குறீங்க, போய் லேட்டாக பண்ணும்போது வராது. இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் போய் இமெயில் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அதில் வெரிஃபை நவுன்னு சொல்லி இருக்கும், கொடுத்துடணும், சரிங்களா? ஸோ நான் வந்து இமெயில் வெரிஃபை பண்ணிட்டேன். இங்கே டைம் ஓடிட்டுருக்கு பாருங்கள். நான் இமெயில் வந்து வெரிஃபை பண்ணிட்டேன். இந்த டைம் ஓடி முடியுதுக்குள்ளே நம்ம பண்ணிட்டோம். ஈஸி தான். உங்கள் மெயில் ஐடியில் போய் இந்த டைமிங்கில் மெயில் வந்திருக்கும், அந்த மெயிலை பார்த்து நீங்கள் வெரிஃபை பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இமெயில் வெரிஃபை பண்ண உடனே இங்கே பாருங்கள், இங்கே கிளிக் பண்ணிவிட்டு அதை காட்ட முடியல, என்னால் வேறு மொபைலில் பண்ணிகிட்டு இருந்தேன். இதே மொபைலில் பண்ணால் காட்டியிருப்பேன். இப்போ பாருங்கள், இமெயில் ஐடியில் இங்கே டிக் மார்க் வந்துருச்சு, ஓகேவா? இப்போ தான் வந்து நம்ம போய் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எடுக்க முடியும். இங்கே பாருங்க, கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லி கிளிக் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, 824 ரூபா, 699 ப்ளஸ் GST 18% சேர்த்திங்கன்னா 824 ரூபாங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஓ சப்ஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி கிளிக் ஆகி காட்டுது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு பே, இங்கே இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பே 824.82 பைசா த்ரோ ஓ சஸ்பென்ஸ் இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இதுவும் பேக் வராதிங்க, சரியா? நடுவில் கால் வந்துச்சுன்னா கட் ஆகிடும். சப்போஸ் எதோ ஃபெயில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வந்துச்சு, ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேன்னு சொல்லி கூகுள் பே ஃபோன்பேலாம் காட்டுது பார்த்தீங்களா? நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ ஜிபே கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ எதுவுமே பேக் வராதிங்க, சரியா? ஸோ கூகுள் பே ஓப்பன் ஆகுது. நீங்கள் வந்து பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து பே நவுன்னு சொல்லி கேட்கும், ஓகேவா? பே சொல்லி கொடுத்து உங்கள் பாஸ்வேர்டெலாம் போட்டு நீங்கள் மணி சென்ட் ஆகும். இப்போ சென்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? சென்ட் பண்ணிட்டு அப்படியே வெயிட் பண்ணுங்கள். சென்ட் ஆன உடனே மறுபடியும் வந்து சைட்டுக்குள்ளே கனெக்ட் ஆகும், பேக் வராதிங்க, சரியா? ஸோ மறுபடியும் பாருங்கள், சைட்டுக்குள்ளே வந்துச்சு பார்த்தீங்களா? அதே சென்ட் ஆகி அதே சைட்டுக்குள்ளே வந்துடும். அது வரைக்கும் நீங்கள் பேக்லாம் வராமல் வெயிட் பண்ணுங்கள், ஓகேவா? நடுவில் கால் வந்துச்சுன்னா கட் ஆகும். கட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ ஃபாஸ்டிங் வெளியே வந்துட்டு இருக்கா, இந்த வந்தாலும் பேக் வந்துடுறீங்க. நிறைய பேர் பேக் வரக்கூடாது, அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி சொல்லி வரணும். இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி வந்தால் தான் உங்களுக்கு ப்ரீமியம் பிளான் வந்து ஆக்டிவேட் ஆகும், சரிங்களா? இப்போ பாருங்க, ஆக்டிவேட் ஆகிடுச்சு நமக்கு. ஆட்டோமேட்டிக்காக நம்ம பில்லு வந்திருக்கும் மெயில் ஐடிக்கு, ஓகேவா? ஸோ இப்போ ப்ரீமியம் வந்தாவே நம்ம வந்து ஹோம் பேஜில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்துச்சா? இப்போ டெய்லி டாஸ்க் பாருங்கள். இந்த ப்ரீமியம் பிளானுக்குள்ளே வந்துட்டாவே நம்ம சூஸ் பண்ணி உடனடியாக ஆக்டிவேட் ஆகிடும். உங்கள் மெயில் ஐடிக்கும் பில்லு வந்திருக்கும், GST bill வந்திருக்கும், பார்த்துக்கலாம் நீங்கள். பிடிஎஃபாக வந்து வந்திருக்கும், சரிங்களா? அதை வேறு மொபைலுக்குனா நான் காட்ட முடியல. இதே மொபைல் இருந்தால் நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மூலியமாக காட்டியிருப்பேன், ஓகேவா? நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் மெயில் ஐடிக்கு போய் நீங்கள் பில்லாம் வந்திருக்கா, GST bill நான் சொன்னபடி வந்திருக்கா, கம்பெனியோட இதெல்லாம் போட்டு அட்ரஸ்லாம் போட்டு உங்களுக்கு GST bill வந்திருக்கும், பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் ப்ரீமியம் பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு டெய்லி டாஸ்க் வந்து ப்ரீமியம் பிளான் ஆக்டிவேட் பண்ணுறோன்னு அர்த்தம். ஸோ இந்த டெய்லி டாஸ்க் நான் கிளிக் பண்ணுறேன். இந்த டெய்லி டாஸ்க் மட்டும் நீங்கள் வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது, எப்போ வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வியூ கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன்னா, ஸோ நம்ம ஜாயின் பண்ணால் 2 ஸ்க்ராட்ச் கார்டு வரும். So first scratch card scratch பண்ணுறேன், ஓகேவா? ஸோ 9 ரூபா கேஷ்பேக் வந்திருக்கு. இந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ கங்க்ராச்சுலேஷன் சொல்லி வரணும், சரிங்களா? எல்லாத்துக்கும் வரும் இது. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்க்ராட்ச் கார்டு வரும், ஓகேவா? மறுபடியும் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி வாங்க. ஸோ மறுபடியும் வியூ கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னா 2 நாள் கேப்சாலாம் கேட்கும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா இந்த ஸ்க்ராட்ச் கார்டு வரும். அப்போ அடுத்த நாள் வந்து உங்களுக்கு அந்த கேப்சாலாம் கேட்டு வரும். இல்லைனா கொஞ்ச நேரம் கழித்து ஜாயின் பண்ண உடனே ரெண்டு வாட்டி வரும் ஸ்க்ராட்ச் கார்டு, ஓகேவா? இந்த ஒரு வாட்டி தான் வந்திருக்கு. ஸோ இந்த வாட்டி வந்ததுன்னா சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க, சரியா? டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு ஒவ்வொன்று கிடைக்கும். அந்த அதில் வந்து உங்களுக்கு எண்ணற்ற கேஷ்பேக் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம மொபைல் ரீசார்ஜ்லாம் பண்ணும்போது இதில் ஏர்டெலுக்கு ஜியோக்கு 5% கேஷ்பேக் கிடைக்கும், வோடாஃபோனுக்கு 7% கிடைக்கும், பிஎஸ்என்எலுக்கு 8% கேஷ்பேக் கிடைக்கும். யாருக்கு வேணால் ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் வந்து பேக் வராதவங்க கரெக்டாக பண்ணுங்கள். மொபைல் கால்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ணிருக்கோம், கால் வந்துச்சுன்னா நம்ம கட் ஆகிடும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிவார்ட்ஸில் வந்து பாருங்கள். ரிவார்ட்ஸில் வந்து நம்ம ஸ்க்ராட்ச் கார்டு ஏர்ன் பண்ணோம், அந்த 9 ரூபா காட்டுது, ஓகேவா? இந்த 9 ரூபாயை நம்ம ரீசார்ஜ் பண்ணி கூட அதை கழிச்சிக்கலாம். இது 400 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், கழிச்சிக்கலாம், ஓகேவா? எப்போ வேணால் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் கழிச்சிக்கலாம், ஓகேவா? இங்கே 400 ரூபா வந்தால் விட்ரா பண்ணால் 7% பிடிப்பாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், விட்ரா வீடியோலாம் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெடிம் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். இங்கே வெடிம் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன், கேஒசி கேட்டுது, ஆப்பே கைட் பண்ணுறது பார்த்தீங்களா? KYC my KYC station click பண்ணுறேன். ஸோ ஆதார் நம்பர் கொடுக்கணும், ஓகேவா? ஆதார் நம்பரை நம்ம கொடுக்குறோம், சென்ட் ஓடிபின்னு சொல்லி கொடுக்குறோம். ஸோ ஆதார் நம்பர் நம்ம எந்த நம்பர் லிங்க் பண்ணி வச்சுக்கோமோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும், ஓடிபி எடுத்து போடணும். அது ஆதார் நம்பர் வெரிஃபை ஆகிடும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பேன் நம்பர் கொடுக்க போகிறீங்க, அதுவும் வெரிஃபை ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில் கொடுக்க போகிறீங்க, அதுவும் வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் தான் விட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ரெடீம் கொடுத்தாவே விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ அதை பற்றி நம்ம பழைய நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம், அதை பார்த்துருப்பீங்க, ஓகேவா? ஸோ நல்லாவே வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாமளும் வந்து மக்களுக்கு சரியாக புரியுதுன்னு சொல்லி நம்ம எடுத்துகிட்டு அடுத்தடுத்த வீடியோ சென்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நாங்கள் வசதியாக இருக்கும், ஓகேவா? ஸோ ஓகே, மக்களுக்கு புரியுது, இதே ஸ்டைலில் நம்ம போவோம்னு சொல்லி நமக்கு தோணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு, ஓகேவா? ஓகேங்க, ப்ரீமியம் பிளான் எடுத்துட்டோம். ரீசார்ஜ் பண்ணி நம்ம கேஷ்பேக் கிடைக்கும். டெய்லி ஒன்று ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்குது, அது மூலியமாக கேஷ்பேக் கிடைக்குது. 364 நாளும் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ அதில் எண்ணற்ற பரிசுகள் வெல்ல வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா? ஸோ ஒரு நாள் வந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் கூட வரும், அதெல்லாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. அடுத்த நாள் வந்து ப்ரைஸ் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் க்ரோத் வர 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 அதிகமான கார் ப்ரைஸு, பைக் ப்ரைஸு எல்லாமே கொண்டு வருவாங்க. அயன் பாக்ஸு, ஃப்ரிட்ஜு, ஃபோனு, இந்த மாதிரி நிறையா கொண்டு வர போகிறாங்க. ஸோ இப்போ இன்வைட் பண்ணால், ஒரு இன்வைட் பண்ணாவே இங்கே பாருங்கள் 200 ருபீஸுங்க. ஒரு இன்வைட் பண்ணாவே 200 ரூபா வந்து கிடைக்கும், ஓகேவா? உங்களோட ரெஃபர் கோடெலாம் இங்கே இருக்கும், ஷேர் பண்ணிக்கலாம், உங்களோட ரெஃபர் கோடு வந்துடும், சரிங்களா?
ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு நபருக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தா அதே வீடியோ எடுத்து போட்டலாம். ப்ரீமியம் பிளானை தனியாக கேட்டிருந்தீங்க இல்லையா, அதனால் வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டோம். ஸோ ரிவார்ட்ஸில் வந்து எல்லாமே நமக்கு இங்கே தான் வந்து விட்ரா பண்ணிக்கூடிய ஆப்ஷன் எல்லாமே வரும். நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்லாம் இதுக்குள்ளே வரதான் செக் பண்ணிக்கோங்க. டெய்லி ஸ்க்ராட்ச் பண்ணும்போது இதுக்குள்ளே வரணும். வரலன்னா நீங்கள் சரியாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலாம் அர்த்தம். ஸோ டெய்லி டாஸ்க்கை நீங்கள் சரியாக கம்ப்ளீட் பண்ணணும், சரிங்களா? ஸோ கேப்சா வரும். நீங்கள் அடுத்த நாள் பார்க்கும்போது கூட்டல் கணக்கு வரும். கூட்டல் கணக்கு கூட்டி போட்டு நீங்கள் இது பண்ணணும். பழைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன், அதை மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்க வந்த விஷயம் வந்து ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். லைவாகவே பண்ணி காமிச்சிட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.